நீலகிரி மாவட்டம் பந்திப்பூர் புலிகள் காப்பகத்தில் சுற்றுலா பயணிகளினுடைய வாகனத்தை காட்டு யானை துரத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
Whoa, let them. Yo. Wait, wait. Keep going. Yo, it is. Yo.
Reels swipe பண்ணது போதும், இப்பவே கண்டென்ட் கிரியேட்டர் ஆகுங்க. டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர் மூலமா மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வில்லியமிடம் கேட்கலாம். வில்லியம், வணக்கம். தற்பொழுது சுற்றுலா பயணிகளுடைய வாகனத்தை காட்டு யானை துரத்தி இருக்கக்கூடிய சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில வனத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக நடவடிக்கை ஏதேனும் எடுத்திருக்கிறார்களா?
வணக்கம். குறிப்பாக முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பந்திப்பூர் புலிகள் காப்பகம் இரண்டு மாநிலங்களை இணைக்கும் பகுதியாக இருந்து வருகிறது. இந்த இரண்டு வனப்பகுதிகளிலும் தற்பொழுது தொடர் மழையின் காரணமாக பச்சை பசலென காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக காட்டு யானை உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் தற்பொழுது மீண்டும் வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளன. அவ்வாறு இங்கு வரும் வனவிலங்குகளை கண்டு ரசிப்பதற்காக பந்திப்பூர் புலிகள் காப்பக நிர்வாகம் சுற்றுலா பயணிகளுக்காக காலை மற்றும் மாலை வேளைகளில் வாகன சவாரி ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் பந்திப்பூர் புலிகள் காப்பகத்தில் வாகன சவாரி சென்ற சுற்றுலா பயணிகள் காட்டு யானை இரண்டு குட்டியுடன் யானை நின்று கொண்டிருந்ததை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் யானை ஆக்ரோஷமாக இந்த சுற்றுலா பயணிகளை துரத்தி வந்துள்ளது. ஓட்டுநரின் சாதுரியத்தால் தொடர்ந்து இந்த யானையிடம் இருந்த சுற்றுலா பயணிகள் அனைவருமே அச்சத்திலிருந்து மீண்டு வந்துள்ளனர். குறிப்பாக இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வது வழக்கமான ஒன்று. இருப்பினும் வாகனர்களின் வாகன ஓட்டுநர்களின் சாமர்த்தியத்தால் இது போன்ற அசம்பாவிதங்கள் எந்த விதமான அசம்பாவிதங்களும் இங்கு நடைபெறாமல் இருந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி வில்லியம்.